மேலோர் உள்ளம் தன்னில் நீ வீற்றிருந்தாயே. வந்தோம் மைந்தர் கூடி மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உம் தாழ் பணிய. புண்ணியம் செய்யும் புதுமை தாய்மரியின் திருச்சிலுவத்தின் முன்பாக இருக்கின்றோம். அண்டி வந்தவர்களுக்கெல்லாம் ஆதரவாய் அடைக்கலம் தருகின்ற இந்த காணிக்கை தாய் தன்னுடைய திருமகனை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தது போல நம்முடைய எல்லா தேவைகளையும் உள்ளத்தில் ஏக்கங்களையும் ஆண்டவரிடம் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து எங்களுக்காக பரிந்து பேசி பின்வரும் ஆர்ப்பரிப்புகள் மூலமாக அன்னையை பார்த்து மன்றாடுவோம். சர்வேஸ்வரா சுவாமி, இயேசுவை மன்றாடு. எங்களுக்காக இயேசுவை மன்றாடு. கன்னி மரியாயே, புதுமை தாய் மரியே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடு. புதுமை தாய் மரியே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடு. அன்னையே அடைக்கலமே, அண்டி வந்தோர் எல்லாம் ஆதரவே, மலரே மல்லிகையே தரம் குறையா தங்கமே, பூவே புதையலே பொக்கிஷமே, புண்ணியம் செய்யும் காணிக்கை மாதாவே, உம் பாதம் தேடியோடி வந்திருக்கும் பிள்ளைகளாகிய எங்கள் மேல் கருணை கண் கொண்டு நோக்கி அருளும் அம்மா. பல்வேறு விதமான துன்பங்களோடும் அங்கலாய்ப்புகளோடும் தீராத வியாதிகளோடும் ஓயாத கண்ணீர்களோடும் மாறாத வடுக்களோடும் உம் பாதம் சூழ்ந்திருக்கின்றோமே. எங்கள் எல்லாரது வேண்டுதல்களையும் ஒருமித்து உம் திருமகனிடம் எமக்காய் பரிந்து பேசும் அம்மா. அம்மா தாயே, நீ அன்றி எமக்கு ஆறுதல் வேறம்மா. உம்மையன்றி நாங்கள் நாங்கள் யாரிடம் போவோம் அம்மா? உமது பாத சன்னிதானம் ஓடி வந்திருக்கும் எங்கள் மனக்குறைகளை தீர்த்தருளும் அம்மா. கடை கண் நோக்கி பார்த்து எம் கவலைகளை ஆற்றியருளும் அம்மா. எனவே தாயேயும் திருச்சிறுப சன்னிதானத்திலே முழங்கால் படியிட்டிருக்கும் எங்கள் கண்ணீர்களை ஏற்று கவலைகளை போக்கி திருக்குமாரனிடம் நிறைவாக எங்களுக்காக பரிந்து பேசும். இனிவரும் நாட்களில் நாங்கள் வளமோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்வோடும் வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் ஆண்டவளே, ஆமென்.
எல்லாரும் ஒரு விசை உற்று நோக்குவோமா? அழகொளிர் மிளிர்ந்து நிலவினை போல் அழகுள்ளவளாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றாள் எங்கள் முன்பாக எம் அன்பு தாய் மரியாள். அவளுடைய முகம் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், அவள் பாவ மாசு அணுகாதவள். பாவ மாசு தன்னை அணுகாத வாழ்வு தன்னை எப்பொழுதும் அவள் பரிசுத்தமாக வைத்துக் கொண்ட தாய். அதனால் அவள் நிலவினை போல அழகுள்ளவளாக எப்பொழுதும் ஜொலித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த தாயுடைய திருவதனத்தை உற்று நோக்குகின்ற பொழுது எங்கள் வாழ்வுக்குள்ளே இருக்கின்ற அந்த தீய நாட்டங்களை, ஊனியலின் செயற்பாடுகளை, பாவங்களை, மனித பலவீனங்களை நாங்களும் களைந்து விடுவதற்கு அகற்ற இந்த தாயுடைய பரிந்துரையை கேட்போமா? மாயைகள் நிறைந்த அந்த உலகத்திலே இந்த சாத்தானுடைய அந்த சூழ்ச்சிகளுக்குள் நாங்களும் சிக்கிவிடாது இந்த அன்னையை போல நாங்கள் எப்பொழுதும் தூய்மை உள்ளவர்களாக திகழ அன்னையை பார்த்து மன்றாடுவோம். அன்னையுடைய இந்த திருச்சிறுவர் பாதத்திலே உடைய எல்லா தேவைகளையும் ஒப்படைப்போம். நம்முடைய பிள்ளைகளோட அவருடைய எதிர்காலங்களுடைய கல்வி வாழ்வு, நம்முடைய தொழில் முயற்சிகள், நம்முடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் இந்த அன்னையுடைய வல்லமையான பரிந்துரையால் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். நாங்கள் இந்த தாயை பார்த்து சற்று நேரம் மௌனமாக மன்றாடுவோம். இறுதிச் செபம். கடல் வளம் மிகுந்த குருநகர் பகுதியிலே கோவில் கொண்டெழுந்தருளியிருந்து அருள் வளங்களை எமக்கு பெற்றுத் தருபவளே, இறைவனின் அன்னையே, இயேசுவின் பிரியமான சீடத்தியே, தாயே, தயைக்கடலே, தாராளமாய் இரங்கும் தாய்மரியே, எம்மையும் விசுவாச வாழ்வையும் காத்து வருபவளே, எங்களது நம்பிக்கையும் அடைக்கலமும் அரணும் ஆறுதலுமான காணிக்கை மாதாவே, அன்னையே, அழகே, புதுமை தாயே, யாருமற்ற அனாதைகள் போல நாங்கள் துடிக்கின்றோமே. அழுவதை தவிர வேறு வழியில்லாமல் வாழுகின்றோமே. துன்பங்கள் சோதனைகள் சுமையாக அழுத்துகின்றதுவே. அம்மா என்று அழைத்து உமது திருப்பாதம் ஓடி வந்திருக்கின்றோமே. தூரல் என்று பார்க்காமல் அருகில் வந்து அரவணைத்தருளும் அம்மா. ஆண்டு பல ஆண்டுகளாய் அரசியல் தீர்வுக்காக ஏங்கி காத்திருந்து களைத்து விட்டோமே. சுய லாபத்துக்காக விலை பேசப்படும் நிலமாகி போனோமே அம்மா. மனிதர்களை நம்புவதை விட இறைவனிடம் அடைக்கலம் புகழ்வது எவ்வளவோ மேலென்று இப்பொழுதுதான் உணர்ந்தோம் அம்மா. நாளாந்தம் இப்படியே கண்ணீரோடு எம் வாழ்வுகள் கரைய, லஞ்சமும் மூலமும் ஊழலும் சர்வசாதாரணமாகி போக, கட்டுக்கடங்காத பாலியல் நாட்டங்களும் உலகியல் மோகங்களும் ஒரு புறம் வாழ்வை சிதைக்க, போதை பொருள் என்னும் அரக்கன் மறுபுறம் எம் இருப்பை சின்னா பின்னமாக்க, வாழ்வை தொலைத்து வரலாறு மறந்து செய்வினை சூனியம் செய்து ஏதிலிகளாக அங்கலாய்த்து அலைகின்றோமே. கொடிய பாவ வனாந்தரமாகிய இவ்வுலகில் எம் தஞ்சமாக வாருமம்மா. கொலையும் கொள்ளையும் நாளாந்தம் அரங்கேற, விஞ்ஞானத்தின் அதீத வளர்ச்சியும் தொலைத்தொடர்பு சாதனங்களின் முறையற்ற பாவனைகளும் வாழ்வை கேள்விக்குறியாக்கு தற்கொலைகள் நியாயமாக்கப்பட வாழ்வுகள் தொலைகின்றதுவே அம்மா. செல்வச் செருக்கில் தாம்பீகமாக வாழும் மனிதர் ஒரு புறம் கொக்கரிக்க, பசியோடு பட்டினியும் வறுமையும் மறுபுறம் ஒன்றாக விரட்ட, ஒரு வேளை உணவுக்காக ஏங்கும் மனிதர்களின் பரிதாபத்தையும் பாருமம்மா. பகிரும் மனதை பலருக்கும் கொடுமம்மா. ஏழைகள் மட்டில் இறங்கும் உள்ளத்தை எமெல்லாருக்கும் தாருமம்மா. திருக்குடும்பத்தின் காவலியே, புதுமைகளின் நாயகியே, எங்கள் குடும்பங்கள் மறைவாழ்விலும் செபமாலை பக்தியிலும் வளர்ந்து மாண்புள்ள குடும்பங்களாக திகழ்ந்திடவும், கணவன் மனைவி உறவு அன்புடனும் பிரமாணிக்கத்துடனும் நீடித்து நிலைத்திடவும், பெற்றோர் பிள்ளைகள் உறவில் பொறுப்பும் நல்லுறவும் பேணப்படவும், மணவாழ்வு பிள்ளை பேறு தொழில் வாய்ப்பு வேண்டி நிற்போர் வாழ்வு வளம் பெறவும், கல்வி மற்றும் தொழில் துறைகளில் இடர்கள் அனைத்தும் நீங்கிடவும் பரிந்துரை தருளும் அம்மா. அம்மா தாயே, காணிக்கை மாதாவே, எம் திரு அவையை ஆசீர்வதியும், எம் மறை மாவட்டத்தை உருக்கமுடன் கண்ணோக்கியருளும், எம் பங்கை நீரே பொறுப்பெடுத்தருளும். முதுமை நோய் காரணமாக இப்பதிக்கு வர முடியாதவர்களையும் வெளிநாடுகளில் வாழும் உறவுகளையும் அகதிகளாக கைதிகளாக அங்கலாய்ப்பவர்களையும் திருப்பதியிலே குழுமையுள்ள எங்களையும் எங்களுக்குள்ள யாவற்றையும் உம் காலடியில் வைக்கின்றோம் அம்மா. காவல் தலைவியாக நின்று எங்களை பாதுகாத்தருளும் தாயே. இறுதியாக எங்கள் அன்பார்ந்த தாயே, காணிக்கை மாதாவே, உம் இன்ப சன்னிதானம் நாங்கள் விட்டு பிரிய இருப்பதனால் உம் ஆசீர்வாதத்தை கேட்கின்றோம். அவ்வாசீர்வாதம் எங்கள் மீதும் எங்களுக்குள்ள யாவற்றின் மீதும் நின்று நிலைப்பதாக. ஆமென்.